Tamil திரையுலகில் 2004ஆம் ஆண்டு வெளியான செல்லமே படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார் விஷால். தாமிரபரணி, சண்டக்கோழி, திமிரு என பல படங்களில் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்து அவருக்கென தனி ரசிகர் பட்டாளத்தையே விஷால் உருவாக்கிவிட்டார் என்று சொல்லலாம். நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பு விஷால் இயக்குனர் அர்ஜுனனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து விஷால் பிலிம் ஃபேக்டரி எனும் சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் பல வெற்றி படங்களையும் தயாரித்தார். விஷாலின் திருமணம் குறித்து அவ்வப்போது தமிழ் சினிமா வட்டாரங்களில் பல்வேறு வதந்திகள் வெளியாகி ரசிகர்களிடையே பல குழப்பங்களை ஏற்படுத்தியது. தன்னுடைய திருமணம் குறித்து சமீபத்தில் பேசிய நடிகர் விஷால், நான் முன்னதாக கூறியது போல நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட்ட பிறகுதான் எனது திருமணம் நடைபெறும். வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட உள்ளது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாத இறுதி அல்லது செப்டம்பர் மாதத்தில் எனது திருமணம் நடைபெறும். நான் எனது வாழ்க்கை துணையை கண்டுபிடித்து விட்டேன் என கூறியிருந்தார். விஷாலின் இந்த பேச்சு மீண்டும் திரையுலகில் பெரும் பேசு பொருளாக மாறிய நிலையில் நடிகர் விஷாலின் வருங்கால மனைவி நடிகை சாய் தன்ஷிகா என தகவல் வெளியானது. நடிகை சாய் தன்ஷிகா பேராண்மை, பரதேசி உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தவர். நடிகை சாய் தன்ஷிகா தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். சாய் தன்ஷிகா நடித்துள்ள யோகிடா திரைப்பட விழாவில் நடிகர் விஷாலும் கலந்து கொண்டார். இத்திரைப்பட விழாவில் நடிகர் விஷால், சாய் தன்ஷிகா ஜோடி திருமணத்தை உறுதி செய்துள்ளனர். விழாவில் பேசிய நடிகை சாய் தன்ஷிகா, இந்த மேடை எங்களது திருமண அறிவிப்பு மேடையாக மாறும் என எதிர்பார்க்கவே இல்லை. இனி மறைக்க எதுவும் இல்லை. நாங்கள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் செய்து கொள்ள இருக்கிறோம். 15 வருடங்களாக விஷாலை எனக்கு தெரியும். எப்போதும் என்னை மரியாதையாக நடத்துவார். பிரச்சனையில் துணை நிற்பார். அவையெல்லாம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு உணர்வு. இது கல்யாணத்தை நோக்கிதான் செல்லும் என்று தோன்றியது. ஒரு விஷயம்தான், அவர் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய நடிகர் விஷால், தன்ஷிகாவை மனப்பூர்வமாக காதலிப்பதாகவும் தன்ஷிகாவை நன்றாக பார்த்துக் கொள்வேன் எனவும் கடவுள் எனக்காக நல்ல வாழ்க்கை துணையை பரிசாக அளித்துள்ளதாகவும் நெகிழ்ச்சியாக பேசினார். நடிகர் விஷாலுக்கும் நடிகை சாய் தன்ஷிகாவுக்கும் திருமணம் என்னும் தகவல்தான் தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது.